Hi friends, welcome to Shaba LearnBuzz. இன்றைக்கி நம்ம வீடியோவில் tnpsc syllabus பொது தமிழில் இருக்கக்கூடிய தமிழக ஊரும் பேரும் இதை பற்றின வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பண்டைய காலத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே நிலங்களை 5 வகையாக பிரித்து வாழ்ந்திருக்காங்க. அந்த ஐவகை நிலங்கள் என்னென்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இது வந்து திணைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த திணை சார்ந்த ஊர்கள் தான் வந்து முதல் முதலாக தோன்றுச்சு. மலையும் மலை சார்ந்த இடமும் வந்து குறிஞ்சி நிலமா, அதுக்கு மலையூர். அடுத்து காடும் காடு சார்ந்த பகுதி முல்லை நிலம். அதுக்கு அதோட ஊர் பெயர் எப்படி உருவாச்சுன்னா காட்டூர் அப்படின்னு. மருதம்னா வயலும் வயல் சார்ந்த பகுதியும் அதன் ஊர் பெயர் வந்து மருதூர். நெய்தலுக்கு வந்து கடலும் கடல் சார்ந்த பகுதியும் அதோட ஊர் பெயர் வந்து பார்த்திங்கன்னா கடலூர். இப்படித்தான் திணை சார்ந்து தான் ஊர் பெயர்கள் எல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து உருவாச்சு. நெக்ஸ்ட்டு மலை அருகே இருக்கக்கூடிய ஊர்கள் என்னென்னா திருவண்ணாமலை, விராலிமலை, வள்ளிமலை, ஆனைமலை, சிறுமலை. இப்படி அந்த ஊரோட பெயரின் கடைசி சொல்லானது வந்து மலை அப்படிங்கிற முடியிற மாதிரி இருந்துச்சு. குன்றுகள் அருகில் இருக்கக்கூடிய ஊர்கள் பார்த்திங்கன்னா குன்று அப்படிங்கிறதுல வந்து குன்னூர், குன்றத்தூர், குன்றக்குடி. அடுத்து பாறைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஊர்கள் பார்த்திங்கன்னா சிப்பிப்பாறை, வால்பாறை, மட்டப்பாறை, குட்டப்பாறை, பேச்சிப்பாறை. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மலைனா என்ன, குன்றுனா என்ன, கரடுனா என்ன, பாறைனா என்னன்னு பார்க்க போகிறோம். உயரமான நிலப்பகுதியை தான் வந்து மலை அப்படின்னு சொல்லுவோம். மலையை விட கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருந்துச்சுன்னா அதை வந்து குன்று அப்படின்னு சொல்கிறோம். குன்றை விட வந்து உயரம் கம்மியாக இருக்கக்கூடிய மேடான பகுதியை வந்து கரடு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாறை அப்படிங்கிறது எப்படி சொல்லியிருக்காங்கன்னா கற்பாங்கான மேட்டு பகுதியை தான் நம்ம பாறை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து கிரி அப்படிங்கிறது வந்து மலையை குறிக்கக்கூடிய வடசொல். கிரி அப்படிங்கிறது மலையை குறிக்கக்கூடிய வடசொல். இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க, நீலகிரி, கோத்தகிரி, கிருஷ்ணகிரி. அடுத்து காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை நிலம்னு சொல்லியாச்சு. காட்டில் வந்து எந்த மரங்கள் வந்து பெரும்பான்மையாக இருந்து காடாக உருவாயிருக்குதோ அந்த மரத்தோட பேரவே அந்த ஊரின் பெயராக வச்சு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இதற்கான சான்று பாருங்க. ஆர் அப்படிங்கிறது அத்தி மரத்தை குறிக்கக்கூடியதுங்க. அப்போ ஆற்காடு அப்படிங்கிற ஊரின் பெயர் வர்றதுக்கு காரணம் அங்கே அத்தி மரங்கள் வந்து அதிகமாக இருந்ததுனால அதை ஆற்காடு என்று அழைக்கப்பட்டது. அடுத்து ஆள், ஆள்னா ஆலங்காடு, கலாம்னா கலாக்காடு, மானா மாங்காடு, பனைனா பனையபுரம்.
அடுத்து ஆடு மாடுகளை அடைத்து வைக்கும் கொட்டில்களுக்கு வந்து பட்டி அப்படிங்கிற பெயருங்க. அதற்கு சான்றாக இருக்கக்கூடிய ஊர் பெயர்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டையம்பட்டி, கோவில்பட்டி, சிறுகூடல்பட்டி, காளிப்பட்டி. வளமான ஆறுகள் பாய்ந்து வயலும் வயல் சார்ந்த இடமும் பார்த்திங்கன்னா மருதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்நிலக்குடியிருப்புகளை வந்து ஊர் என்று வழங்கப்பட்டது. இதற்கான சான்று பாருங்க. ஆறு நிறைந்த பகுதி ஆற்றூர், குளம் நிறைந்த பகுதியை வந்து பெரிய குளம், தல்லாக்குளம், மாங்குளம். ஏரி நிறைந்த பகுதியை வந்து வேப்பேரி, சீவலப்பேரி, பொன்னேரி. சோலை பார்த்திங்கன்னா புளியஞ்சோலை, திருமாலிஞ்சோலை, மாஞ்சோலை, பூஞ்சோலை. ஊரணி பகுதி பார்த்திங்கன்னா பேராலூரணி. அடுத்து பார்க்க போகிறது கடலும் கடல் சார்ந்த பகுதியும். இதை வந்து நெய்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஊர் பெயர்கள் வந்து கடல், பட்டினம், பாக்கம், கரை, குப்பம். இந்த சொற்களை குறித்து தான் இதில் இருக்கக்கூடிய ஊர்களை வழங்கி வந்தாங்க. இதற்கு சான்று பாருங்க. கடல் சார்ந்த பகுதியை வந்து கடலூர், கடலாடி. பட்டினம்க்கு வந்து சென்னைப்பட்டினம், தேவிப்பட்டினம். கரைக்கு வந்து அமிர்தங்கரை, கீழக்கரை, நீலாங்கரை. குப்பம்க்கு வந்து நெல்லிக்குப்பம், பாடிக்குப்பம். அடுத்து அரசும் ஊர்களும். ஒவ்வொரு நாட்டை ஆண்ட மன்னர்கள் வந்து தம் மக்களை காப்பாற்றும் விதமாக கோட்டைகளை அமைத்து வாழ்ந்து வந்தாங்க. இந்த கோட்டையோட அடிப்படையிலையும் சில ஊர் பெயர்கள் வந்து தோன்றியிருக்கு. தேவக்கோட்டை, நாட்டரசன் கோட்டை, புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை. தமிழ்நாட்டை பார்த்திங்கன்னா 72 பாளையங்களாக பிரித்து பாளையக்காரர்கள் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார்கள். இவர்கள் வந்து அவங்களோட ஊர் பெயரோட பாளையம் அப்படிங்கிற சொல்லையும் இணைத்து ஊர் பெயர்களுக்கு வழங்கி வந்தாங்க. இதற்கான சான்று பாருங்க. கோரிப்பாளையம், கோபிச்செட்டிப்பாளையம், மேட்டுப்பாளையம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னா மருவு என்ற இலக்கண ஊர் பெயர் திரிபுகள். மருவு அப்படிங்கிறது என்னன்னா சொற்கள் வந்து காலத்தால் மாற்றம் அடைஞ்சிட்டே வந்து அந்த மாற்றம் அடைந்த சொற்களை தான் வந்து நம்ம மருவு அப்படின்னு இலக்கண நூல்கள் வந்து குறிப்பிடுகின்றன. அப்படி சில ஊர் பெயர்களும் வந்து காலத்தால் மாற்றம் அடைஞ்சிருக்குது. அது என்னென்னங்கிறத பார்க்கலாம். குறிஞ்சி அப்படிங்கிற சொல் தான் வந்து குறிச்சி அப்படின்னு மாற்றம் அடைந்திருக்கிறது. இதற்கு சான்று பார்த்தீங்கன்னா அரவாக்குறிச்சி, பாஞ்சாலங்குறிச்சி. அடுத்து மருதை என்ற சொல் தான் வந்து மதுரை அப்படின்னு மாற்றம் அடைந்திருக்கிறது. கல்வெட்டுகளில் பார்த்தீங்கன்னா மருதை அப்படிங்கிற சொல் தான் இடம்பெற்றிருக்குது. கோவன்புத்தூர் தான் கோயம்புத்தூர் அப்படின்னு நாளடைவில் மாற்றம் அடைந்திருக்கிறது. தஞ்சாவூர் அப்படிங்கிற சொல் வந்து தஞ்சை என மாற்றம் பெற்றிருக்கிறது.
அடுத்து ஊரும் திசையும். கிழக்கு சார்ந்த பகுதியை வந்து கீழர், கீழ்கட்டளை, கிழக்கு தெரு. மேற்கு பகுதிகளை வந்து மேலை சிவபுரி, மேலை கோட்டை, மேற்கு தெரு. வடக்குக்கு வடபழனி, வடபழஞ்சி. தெற்கு பகுதியில் வந்து தென்காசி, தென்பழஞ்சி. அடுத்து சேலம் மற்றும் கோவை பகுதிகளை வந்து கொங்கு நாடு அப்படின்னு அழைப்பாங்க. கொங்கு மண்டல சதகம் என்ற நூலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கார்மேக கவிஞர். கொங்கு மண்டல சதகம் அப்படிங்கிற நூலை இயற்றியவர் கார்மேக கவிஞர். கொங்கு மண்டல பகுதிகள் எது எதுனா நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல், சேலம், கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில பகுதிகள். அடுத்து கொங்கு நாட்டு பகுதியை வளம் செழிக்க செய்ய பயன்படும் ஆறுகள் எது எதுன்னா பவானி, நொய்யல் மற்றும் அமராவதி. அடுத்த கேள்வி, செங்குட்டுவன் கடற்போரில் பெற்ற வெற்றியால் எவ்வாறு அழைக்கப்பட்டான்? இதற்கான விடை கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன். அடுத்த கேள்வி, கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை அடக்கியவர்கள்? விடை சேரர்கள். அடுத்து சேரர்களின் சிறந்த துறைமுகங்களில் ஒன்று? விடை முசிறி. அடுத்த கேள்வி, முசிறி துறைமுகத்தில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டவை எதுனா யானை தந்தங்கள், மிளகு, முத்து, பட்டு, மணி. சேரர்களோட துறைமுகம்தான் முசிறி. இந்த முசிறி துறைமுகத்தில் வந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் பார்த்திங்கன்னா யானை தந்தங்கள், மிளகு, முத்து, பட்டு, மணி. இது வந்து இம்பார்ட்டண்ட் ஒன் tnpsc repeated கொஸ்டின்கள், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து முசிறி துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் என்னென்னா பொன், மென்மை மிக்க புடவைகள், சித்திரை வேலைப்பாடமைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை. அடுத்த கேள்வி, மீனோடு நெற்குவை மிசையம்பின் மனை மறுக்குந்து என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல்? விடை புறநானூறு. அடுத்து சேர நாட்டில் விலையை கணக்கிட அடிப்படையாக இருந்தது நெல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சேர நாட்டில் நெல்லுக்கு இணையான மதிப்பை பெற்றிருந்த பொருள் எது? விடை உப்பு. சேர நாட்டில் விலையை கணக்கிட அடிப்படையாக இருந்தது நெல். நெல்லுக்கு இணையாக எதை இருந்துச்சுன்னா உப்பு. நெல்லும் உப்பும் நேரே ஊரிற் கொல்லரோவென செறிதோறும் நுவலும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை அகநானூறு.
கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம்? விடை நீலகிரி. அடுத்த கேள்வி, நீலகிரி மாவட்டத்தில் உள்ள தொழிற்சாலைகள்? விடை தேயிலை தொழிற்சாலை, புகைப்பட சுருள் தயாரிப்பு, துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை. அடுத்த கேள்வி, கோவன்புத்தூர் என்னும் பெயர் மருவி என டேஸ் என வழங்கப்பட்டு வருகிறது. விடை கோயம்புத்தூர். மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம்? விடை திண்டுக்கல். அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டின் ஹாலந்து என சிறப்பிக்கப்படும் மாவட்டம்? திண்டுக்கல். சின்னாளப்பட்டி எதற்கு பெயர் பெற்றது? விடை சுங்குடிச் சேலைகள். அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டின் பரப்பளவின் அடிப்படையில் இரண்டாவது பெரிய நகரம்? விடை ஈரோடு. அடுத்த கேள்வி, தமிழகத்தின் மஞ்சள் சந்தை எங்கு நடைபெறுகிறது? விடை ஈரோடு. மிகச்சிறந்த பின்னலாடை நகரம்? திருப்பூர். இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்காவான நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? விடை திருப்பூர். அடுத்த கேள்வி, காங்கயம் காளைகள் எந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்றன? திருப்பூர். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மலைகள்? பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலை.